வணக்கம். BNC செய்திகளுக்காக ஷாலினி மூர்த்தி. இன்று நம் கவனத்திற்கான சில முக்கிய அரசியல் செய்திகளை பார்க்கலாம். வேளாண்மை கடன் பெறுவதற்கு சிபில் ஸ்கோர் அளவீடு முறையை எதிர்கொள்ள முடியாது என தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் வெளியிட்டுள்ள கூட்டறிக்கையில், கடந்த மே 26ஆம் தேதி தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை பதிவாளர் இனி கூட்டுறவு கடன் பெறுவதற்கு சிபில் ஸ்கோர் மதிப்பெண் பார்த்து தகுதியின் அடிப்படையில் மட்டும் கடன் வழங்கிட வேண்டும் என பிறப்பித்த உத்தரவு குறித்து கேள்வி எழுப்பியுள்ளனர். ரிசர்வ் வங்கி அண்மையில் புதிதாக பிறப்பித்த 9 விதிகள் கூட்டுறவுத்துறையை கட்டுப்படுத்தாது என கூட்டுறவுத்துறை அமைச்சர் கூறிய நிலையில் அவரது அறிவிப்புக்கு மாறாக அந்த துறையின் தலைமை அலுவலர் உத்தரவிட்டாரா எனவும் விவசாயிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். வேளாண்மை தொழிலை புரிந்து கொள்ளாது குளிரூட்டப்பட்ட அறையிலிருந்து எந்த இடர்கள் நாட்டில் வந்தாலும் தன் வருமானத்தில் பங்கம் இல்லாமல் இருக்கின்ற உயர் அலுவலரின் யதார்த்தமற்ற சிந்தனைகளால் வந்த அறிவிப்பு இது என விமர்சித்துள்ளனர். சிபில் என்ற தனியார் அமைப்பின் அறிக்கை எந்த வகையில் நம்பகத்தன்மை வாய்ந்தது என்பதே தெரியாத நிலையில் அதன் அடிப்படையில் விவசாயிகளுக்கு கடன் என்ற அறிவிப்பு கடும் நெருக்கடியை உருவாக்கும் எனவும், எனவே இந்த திட்டத்தை உடனடியாக திரும்ப பெற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இப்பிரச்சனையில் தமிழக முதல்வர் தலையிட்டு வேளாண் கடன் வழங்குவதற்கான சிபில் ஸ்கோர் முறையை கைவிட நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். சென்னையில் உள்ள காவல் நிலையங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய சென்னை மாநகர காவல் ஆணையருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நொளம்பூர் காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என நான்குநேரியைச் சேர்ந்த வானமாமலை என்பவர் வழக்கு தொடர்ந்தார். ஜூன் 9ஆம் தேதி நடைபெற்ற வழக்கு விசாரணையில் இந்த மனுவுக்கு காவல்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை ஜூன் 23ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். அதன் பின்னர் சென்னை மாநகர காவல் ஆணையருக்கு காவல் நிலையங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகள் குறித்த எண்ணிக்கைக்கும் நீதிமன்றத்தில் உள்ள அறிக்கையின் எண்ணிக்கைக்கும் வித்தியாசம் உள்ளது எனவும், புகார்கள் மீது விசாரணை நடத்தி அவற்றை முடித்து வைத்தால் அது குறித்து நீதிமன்றங்களுக்கு அறிக்கைகள் அனுப்பப்படுவதில்லை என நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. கடந்த 2024 ஜூன் வரை நிலுவையில் உள்ள முதல் தகவல் அறிக்கைகள் எத்தனை, எத்தனை வழக்குகளில் குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன, எத்தனை வழக்குகளில் புலன் விசாரணை நிலுவையில் உள்ளது என்ற விவரங்கள் குறித்து ஜூலை 8ஆம் தேதிக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என சென்னை மாநகர காவல் ஆணையருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. போக்குவரத்து நெரிசலில் காத்திருக்க நாம் விரும்புவதில்லை. வீட்டில் மின்சாரம் இல்லாவிட்டால் காத்திருப்பதில்லை. ஆனால் வழக்குகளுக்கு மட்டும் மக்கள் 15 ஆண்டுகள் வரை காத்திருக்க வேண்டியிருக்கிறது என நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. சுதந்திரம் அடைந்த 75 ஆண்டுகள் கடந்த பிறகும் இங்கு சட்டத்தின் ஆட்சி இல்லை எனவும் ஏராளமான குறைபாடுகள் உள்ளன என்று நீதிமன்றம் தெரிவித்தது. மேலும் புலன் விசாரணை அதிகாரிகளை பாதுகாப்பு பணிகளுக்கு அனுப்பக்கூடாது என்று காவல் ஆணையருக்கு நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது.
நாகப்பட்டினம் மாவட்டம் உத்தமசோழபுரம் கிராமத்தில் புதிய இடத்தில் ரெகுலேட்டர் கட்டுவதை கைவிட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், 4 ஆண்டு கால மக்கள் விரோத திமுக ஆட்சியால் பாதிக்கப்பட்டவர்கள் தமிழகம் முழுவதும் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர் என தெரிவித்துள்ளார். மக்களின் எண்ணங்களுக்கு வடிகாலாக அதிமுக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறது என தெரிவித்துள்ளார். கடந்த அதிமுக ஆட்சியில் 2019ஆம் ஆண்டு உத்தமசோழபுரம் ஊராட்சியில் 3 கிலோமீட்டர் தாண்டி பூதங்குடி என்ற இடத்தில் புதிய கடைமடை இயக்க அணை ரெகுலேட்டர் கட்ட திட்டமிடப்பட்டது. இங்கு ரெகுலேட்டர் கட்டுவதால் வளப்பாறு மற்றும் தேவநதி ஆகிய 2 கிளை நதிகள் மற்றும் 28 சிறு வடிகால்கள் மற்றும் உத்தமசோழபுரம், நரிமணம், வடகரை, பூதங்குடி, பாலக்காடு, வடகுடி, பெருங்கடம்பனூர், கோக்கூர் உள்ளிட்ட 32 கிராமங்களில் உள்ள சுமார் 10,000 ஏக்கர் விளைநிலங்களும் பாதுகாக்கப்படுவதுடன் 32 கிராமங்களில் கடல் நீர் உட்புகுவது தடுக்கப்பட்டு நிலத்தடி நீர் பாதுகாக்கப்படும். கொரோனா நோய் தொற்றின் காரணமாக அதிமுக அரசு திட்டமிட்டிருந்தபடி இங்கு ரெகுலேட்டர் அமைப்பதில் தாமதம் ஏற்பட்டது. 2021 ஆட்சி மாற்றத்தின் பிறகு இந்த ஸ்டாலின் மாடல் அரசு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள ஒரு சில திமுக நிர்வாகிகளின் சுயநலத்துக்காகவும் அங்குள்ள தனியார் இறால் பண்ணையாளர்கள் மற்றும் தனியார் மீன் பதப்படுத்தப்படும் தொழிற்சாலைக்கு சாதகமாக அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட திட்டத்திற்கு பதிலாக புதிய இடத்தில் அமைக்க அடிக்கல் நாட்டியது. இதை எதிர்த்து அப்பகுதியில் உள்ள 32 கிராம மக்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சில தனியாரின் நலனுக்காக இந்த அரசு தேவையில்லாத இடத்தில் ரெகுலேட்டர் கட்டுவதால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்றும் அப்பகுதி மக்கள் அனைவரும் கட்சி பேதம் இல்லாமல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதை வேடிக்கை பார்த்து வருவது ஸ்டாலின் மாடல் அரசின் தான் தோன்றித்தனத்தையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற செயல்பாட்டையும் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது என குற்றம் சாட்டியுள்ளார். மக்கள் நலனை புறக்கணித்துவிட்டு தன் குடும்ப மக்களின் நலனில் மட்டுமே குறியாக இருக்கும் திமுக அரசின் பொம்மை முதல்வர் ஸ்டாலின் உடனடியாக புதிய இடத்தில் ரெகுலேட்டர் கட்டுவதை கைவிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள், பொதுமக்கள் மற்றும் அனைத்து அரசியல் கட்சியினரின் கோரிக்கையை ஏற்று கடந்த அதிமுக ஆட்சியில் கட்ட திட்டமிடப்பட்டிருந்த இடத்திலேயே ரெகுலேட்டர் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இல்லாவிடில் அதிமுக சார்பில் மாபெரும் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி எச்சரிக்கை விடுத்துள்ளார். சென்னையை அடுத்த தாம்பரத்தில் செயல்பட்டு வரும் அரசு சேவை இல்லத்தில் தங்கி படித்து வந்த 8ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் அளித்த காவலாளி போக்சோ வழக்கில் பிடிபட்டார். அரசு சேவை இல்லத்திலேயே நடந்த இந்த சம்பவம் மாநிலம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி கடுமையான கண்டனங்களை தெரிவித்துள்ளார். திமுக அரசு முற்றிலும் செயலிழந்து நிற்பதையே இது காட்டுகிறது என்றும் இதற்கு முதல்வர் ஸ்டாலின் வெட்கி தலைகுனிய வேண்டும் என விமர்சித்துள்ளார்.
குற்றம் செய்பவர்களுக்கு இந்த ஆட்சி எடுக்கும் நடவடிக்கைகள் மீது துளி கூட பயம் இல்லை என்ற குற்றச்சாட்டை மெய்ப்பிக்கும் வகையிலேயே உள்ளது என குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தமிழ்நாடு டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக இருப்பதாக யாரோ எழுதி கொடுத்த டயலாக்கை பேசும் பொம்மை முதல்வர் அவர்களே, உங்கள் ஆட்சியில் அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக இருக்கும் பாலியல் சார்களை எப்போது கண்ட்ரோல் செய்ய போகிறீர்கள் என எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக மாணவிகளுக்கு பாதுகாப்பற்ற சூழலை உருவாக்கியதுதான் திமுக அரசின் சாதனையா என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்துக்கான மாநிலங்களவை தேர்தலில் திமுக அதிமுகவை சேர்ந்த 6 பேரும் போட்டியின்றி தேர்வாக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் 6 மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்றுடன் நிறைவு பெற்றுள்ள நிலையில் 13 பேர் மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். திமுக சார்பில் வேட்பாளர்களாக வில்சன், கவிஞர் சல்மா, சிவலிங்கம் ஆகியோர் மனு தாக்கல் செய்தனர். மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன் மற்றொரு மனு தாக்கல் செய்தார். அதிமுக சார்பாக வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்ட வழக்கறிஞர் இன்பதுரை மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனபால் ஆகியோர் மனு தாக்கல் செய்தனர். இவர்கள் தவிர மேலும் 7 சுயேட்சை வேட்பாளர்கள் என மொத்தம் 13 பேர் மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். இந்த மனுக்கள் மீதான பரிசீலனை இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற உள்ளது. அப்போது விதிப்படி 10 எம்எல்ஏக்கள் முன்மொழியாத அனைத்து மனுக்களும் தள்ளுபடி செய்யப்படும். அதன்படி சுயேட்சையாக மனு தாக்கல் செய்துள்ள 7 பேரின் மனுக்களும் தள்ளுபடி செய்யப்படுவது உறுதியாகி உள்ளது. எனவே அப்போது களத்தில் உள்ள திமுக அதிமுக வேட்பாளர்களின் மனுக்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். வேட்பு மனு வாபஸ் பெறுவதற்கான கடைசி நாள் 12ஆம் தேதியாகும். எனவே அன்றைய தினம் இவர்கள் அனைவரும் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்படுவார்கள் என கூறப்படுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கைகள் நிறைவடைகின்றன. மீண்டும் முக்கிய செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி.